இப்போது முதல் உணவை மட்டும்தான் நம்ம வந்து பசித்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்களே, முதல் உணவை மட்டும்தான் நம்ம பசித்து சாப்பிடணும். காலையில் முதல் உணவை மட்டும்தான் பசித்து சாப்பிடணும். முத முத சாப்பிட்றோம் பார்த்தீங்களா காலை உணவு, அதை மட்டும்தான் நல்லா பசி எடுத்த பிறகு சாப்பிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், போட்டி போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ எந்த உணவை, அதுக்காக இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் போட்டி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோதான், உடம்பு கெட்டு போயிடும். ரொம்ப ஆபத்தான உணவு. நோய்கள் வருவதற்கு இந்த உணவு தான் காரணம். அப்போ நம்ம எந்த உணவை நம்ம போட்டி போட்டு சாப்பிடணும் அப்படின்னா, மனித உணவுகள்னு நான் இது வரைக்கும் என்னுடைய வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். மனித உணவுகள்ங்கிறது எது? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இது மட்டும்தான் மனித உணவு. இதை மட்டும்தான் மனிதர்கள் போட்டி போட்டு சாப்பிடணும். இந்த உணவுகளை தான் நீங்கள் முதல் உணவு வந்து காலையில் பசிச்ச பசித்து நல்லா பசித்த பிறகு முதல் உணவு சாப்பிடணும், காலை உணவு. அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே பசி இருக்கோ இல்லையோ சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. எந்த உணவு எந்த உணவை நீங்கள் பசி இருக்கோ இல்லையோ முதல் உணவை பசித்த பிறகு தான் சாப்பிடணும். நல்லா பசி வந்த பிறகு தான் ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிடணும், பத்தரைக்கு பதினோரு மணிக்கு சாப்பிடணும். அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்ற எந்த உணவையும் பசி எதிர்பார்க்காதீங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. அப்படி சாப்பிடக்கூடிய உணவுகள் எது அப்படின்னா, மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதைத்தான் நீங்கள் வந்து பசியை எதிர்பார்க்காம க முதல் உணவை மட்டும் பசியோடு சாப்பிட, பசி வந்த பிறகு சாப்பிட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பசியை எதிர்பார்க்காம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த உணவு தான் மனித உணவு. அந்த உணவுகள் எது? மனித உணவுகள். மனித உணவுகளை மட்டும்தான் நீங்கள் பசியை எதிர்பார்க்காம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். மனித உணவுங்கிறது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை மட்டும் நீங்கள் வந்து முதல் உணவு மட்டும் பசி வந்த பிறகு இந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். நல்லா பசித்த ப பசித்த பிறகு முதல் உணவை சாப்பிடணும். பசிக்காமல் முதல் உணவை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. காலை உணவை மட்டும் பசிக்காமல் சாப்பிட்றாதீங்க. நல்லா பசி கபகபன்னு எடுக்கணும். அதன் பிறகு அப்போ அதுக்கப்புறம் தான் காலை உணவு சாப்பிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, பசி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எதுக்காக அப்படின்னா, நான் சொல்கிற மனித உணவுகள்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். இந்த உணவை வந்து இதில் வந்து அடிமைப்படுத்துகிற சுவை கிடையாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசையை போல் அடிமைப்படுத்துகிற சுவை கிடையாது. பிரியாணியை போல் அடிமைப்படுத்துகிற சுவை கிடையாது. நான் சொல்கிற அந்த மனித உணவுகளாகிய அந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், அது வந்து ஒரு அடிமைப்படுத்துகிற சுவை அதில் கிடையாது. அதை சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம். பசி இல்லாமல் அதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் கஷ்டப்பட்டு சா கஷ்டப்பட்டு நீங்கள் சாப்பிட சாப்பிட அது உங்களால் முடியவே முடியாது. இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா நிறைய சாப்பிட்ணும். நிறைய சாப்பிட்டா தான் நமக்கு வந்து சோம்பல்லாம் வராது, சோம்பேறித்தனங்கிறதே வராது. நீங்கள் வந்து காய்கறிகள்லாம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, இப்போ இட்லி தோசையாக இருந்தால் நான் நல்லா சாப்பிட்ருவேன், எனக்கு காய்கறிகள்லாம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, அது அதுவே மாமிசம்னா நல்லா சாப்பிடுவேன். ஆனால் மாமிசம் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் இதைத்தான் சாப்பிடணும். அப்போ இது இதை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் இதுதான் மனித உணவு, இதை மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கும்போது இதை நீங்கள் நிறையா சாப்பிட்டாகணும். நிறையா சாப்பிட்டா தான் நீங்கள் ஆற்றலோடு இருப்பீங்க, தெம்போடு இருப்பீங்க, நல்லா சுறுசுறுப்போடு இருப்பீங்க. எல்லாம் சோம்பலாக இருக்கும். நீங்கள் சாப்பாடு குறைஞ்சிருச்சுன்னா பேச்சு குறைஞ்சிரும். நீங்கள் நல்லா பேசணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணும். இல்லை எனக்கு காய்கறி எல்லாம் பிடிக்கல, மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குது, மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குது, நான் வந்து மீன் மாமிசம் சாப்பிட்டா, மீன் சாப்பிட்டா, பால் கறந்து குடிக்கட்டா, மாட்டுப்பாலை கறந்து குடிக்கட்டா, மீனை சாப்பிடட்டுமா, பெரிய மீன் எங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது, அந்த தோட்டத்தில் இருக்கிற குளத்தில் இருக்குது, அதை பிடிச்சி நான் வேக வச்சு சாப்பிடட்டுமா அப்படின்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நோய் வந்துடும். பரவாயில்லையா? நோய் வந்தால் பரவாயில்லையா? நோய் நோயினால் ஏற்படுகிற அவஸ்தை எவ்வளோ பெருசு அப்படிங்கிறது தெரியும். அதனால் நோய் வந்துடும். நோய் ஐயோ நோய் வந்துருமா, கண்டிப்பாக வேண்டாம். அதனால தான் நோய்ங்கிற அந்த அச்சுறுத்தல் தான் நம்ம மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கான நிர்பந்தத்தையும் நெருக்கடியும் கொடுக்குது, கட்டாயத்தையும் கொடுக்குது. அப்போ மனித உணவுகள் மட்டும் நான் சொல்கிறதெல்லாம் இருக்குல்ல, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலை, காளான், இது வந்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அப்போ முதல் உணவை மட்டும் காலையில் முதல் உணவை மட்டும் நல்லா பசித்து சாப்பிட்ணும். அதன் பிறகு நீங்கள் சாப்பிடு அதன் பிறகு நீங்கள் பசியை எதிர்பார்க்காம சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சாப்பிட்ற சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை சாப்பிடுவது மிகவும் கஷ்டம். அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டா தான் சோம்பேறித்தனம் இருக்காது. நல்லா சாப்பிடணும். காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பருப்புகளையும் கடலைகளையும் காளானையும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் தான் உங்கள் உடம்பு தெம்பாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை யாரும் நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, நல்லா இட்லி சாப்பிடு, நல்லா பூரி சாப்பிடு, பொங்கல் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே இரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது நோய்களை தருகிற உணவுகள். இதை சாப்பிட்றது இது நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய உணவு. இதை சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. அதனால் இதை யாருமே சாப்பிட்டுக்கிட்டே இருன்னு சொல்ல மாட்டாங்க. பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே இரு, மேலும் மேலும் சாப்பிடு, இந்த ரெண்டு பிரியாணி சாப்பிடு, மூணு பிரியாணி கண்டிப்பாக நீ ரெண்டு சாப்பிட்டாகணும், பத்து இட்லி குறையாமல் சாப்பிட்டாகணும், பத்து பன்னெண்டு பூரி சாப்பிட்டாகணும் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது நிறைய சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. நிறைய சாப்பிட்டா நோயும் வரும். குறைவாக சாப்பிட்டாலே நோய் வரும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் குறைவாக சாப்பிட்டாலே நோய் வரும். நிறையா சாப்பிட்டா கன்ஃபார்ம் நோய் வரும். இது வந்து நம்மளை அடிமைப்படுத்தக்கூடியது. இது சாப்பிட்றது வேறு ஈஸி. நோய்களை தருகிற இந்த உணவுகளை இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம், பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. நம்ம கஷ்டப்பட்டுலாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. நிறையா சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. ஆனால் நாமளாக வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு ஐயோ ரொம்ப சாப்பிட்றக்கூடாது, நோய் வந்துடும், பிற்காலத்தில் சுகர் வந்துடும் அப்படின்னு, அதில் சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் இன்னும் அதிகமாகிடும் அப்படின்னு நாம் பயந்து பயந்து தான் சாப்பிட்றோம். பயந்து பயந்து தான் அந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம்.
ஆனால் ஆனால் மனித உணவுகள் இருக்குல்ல, அது வந்து காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், அது வந்து காலை உணவை மட்டும் நல்லா பசித்த பிறகு சாப்பிடணும். அது வரைக்கும் சாப்பிடக்கூடாது. பசி வந்த பிறகு சாப்பிடணும். அதன் பிறகு நீங்கள் பசியை எதிர்பார்க்காம நிறைய சாப்பிடணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ ஏன்னா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். மனித உணவுன்னு நான் சொல்கிறேன்ல, அதை வந்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். நான் அது வந்து க கஷ்டமாக இருந்தாலும் நீ சாப்பிட்டு தான் ஆகணும், நிறையா சாப்பிட்டாகணும். அப்போ தான் உன்னால் சோர்வு இல்லாமல் இருக்க முடியும். நிறைய சாப்பிட்டா தான் நமக்கு சோர்வு இருக்காது, சோம்பேறித்தனம் இருக்காது, பேசணும், நல்லா பேசணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும், உடம்பு தெம்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய சாப்பிட்டாகணும். மனித உணவுன்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை நிறைய சாப்பிட்டா எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க. எதிர்கால ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. இயந்திர அறிவியல் உலகம், தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நான் எதையெல்லாம் மனித உணவுன்னு சொன்னனோ அந்த உணவுகளை மட்டும்தான் மக்கள் சாப்பிடுவாங்க. அந்த உணவுகளை ஒருத்தர் நிறையா சாப்பிட்டாருன்னா அவரை பார்த்து வியந்து பார்ப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய திறமை, சாப்பிட்றதே ஒரு மிகப்பெரிய திறமை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வியந்து பார்ப்பாங்க. எப்படி தான் இவர் இந்த உண்மையிலே டேலண்ட்டுங்க, உண்மையிலே காய்கறிகள்லாம் நல்லா சாப்பிட்றீங்க, கீரைகளையும் கிழங்குகளையும் நல்லா சாப்பிட்றீங்க, நல்ல டேலண்ட்டு. எங்கள் அம்மா தான் இதுக்கெல்லாம் காரணம். எங்கள் அம்மா சின்ன வயசில் எங்களுக்கு நல்லா பழக்கி விட்டாங்க, அதனால தான் நான் அந்த காய்கறிகள் நல்லா சாப்பிட்றேன், அதனால தான் என் உடம்பு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, அழகாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த பலனெல்லாம் அவங்க அம்மாவுக்கு போய் சேரும். அதனால் இன்றைக்கி உள்ள நம்ம இயந்திர அறிவியல் உலகில் வந்து நீ இட்லியோ பூரியோ பொங்கலையோ பிரியாணியோ நீ நிறைய சாப்பிட்டேன்னா அட சாப்பாட்டு பண்டாரமாக இருப்பான் போல இவன், இவங்க அம்மா யாருப்பா, நீ தானே அது, நீ தான் உன் பிள்ளைக்கு இப்படி சாப்பிட கற்றுக் கொடுத்தியா, இவன் யார் மனுஷனா இல்லை மாடா, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காப்புல, இப்படி சாப்பிட்டா சீக்கிரமாக வந்து சுகர் வந்துடும், கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால உணவு, இந்த இயந்திர அறிவியல் நாம் உண்ணக்கூடிய உணவுகள் அதுக்கு அப்படி நிறையா சாப்பிட்டா அவங்கள கேவலமாக பார்ப்பாங்க, அருவருப்பாக பார்ப்பாங்க. அது யாரும் வியந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது சாப்பிட்றது ரொம்ப ஈஸி, நிறைய சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. இது அடிமைப்படுத்தக்கூடிய உணவு, அடிமைப்படுத்தி நோய்களை தரக்கூடிய உணவு. ஆனால் எது ஆரோக்கியத்தை தருமோ அந்த உணவுகள் நம்மளை அடிமைப்படுத்தாது. அதை சாப்பிட்றது கஷ்டம், அதிகமாக சாப்பிட்றது இன்னும் கஷ்டம். ஆனால் அதிகமாக சாப்பிட்டாகணும். சாப்பிட்டா தான் நம்ம சோர்வு இல்லாமல் இருக்க முடியும், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்க முடியும், உற்சாகமாக இருக்கும், உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் இருக்க முடியும். நல்லா பேசணும் அப்படின்னா நிறைய சாப்பிட்டாகணும். ஏன்னா பேசுவதற்கு ஆற்றல் தேவை. சாப்பாடு குறைஞ்சிச்சுன்னா பேசணுங்கிற எண்ணமே வராது.